சின்னம்மா சிஎம் ஆகுவார்னு நம்பினார். எடப்பாடியாரை வெறுத்தார். தினகரனை திட்டமாட்டார். தோண்டப்படும் செங்கோட்டையன் ஃபைல்ஸ். எம்ஜிஆர் துவங்கி எடப்பாடியார் காலம் வரையில் அதிமுகவில் கொடிகட்டி கோலோச்சுபவர் கே ஏ செங்கோட்டையன். தலைவர், அம்மா, இபிஎஸ்னு மூணு பேர் ஆட்சியிலும் அமைச்சரா செங்கோட்டையன் இருந்ததெல்லாம் வரலாறையா என்று அக்கட்சியின் சீனியர் நிர்வாகிகளே சிலாகிப்பார்கள். அப்பேற்பட்ட செங்கோட்டையன் பாஜகவுக்கு தாவிருப்பதாக திடுதிப்பென ஒரு பரபரப்பு எழுந்துள்ளது. இது பற்றி பேசும் அக்கட்சியின் நடுநிலையாளர்கள், சசிகலா பரப்பன சிறையிலிருந்து விடுதலையான பின் மீண்டும் கட்சியை கையில் எடுப்பார், தன்னை முதல்வர் நாற்காலியில் உட்கார வைப்பார் என்று பெரிதாய் நம்பினார் செங்கோட்டையன். அதனால் நடுவில் சில காலம் பெரிதாய் முதல்வர் கனவில் சுற்றினார். ஆனால் அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை. எடப்பாடியார் பொதுச் செயலாளர் ஆகிறதுல செங்கோட்டையனுக்கு விருப்பமும் இல்லை. ஆனால் அதை அவர் எதிர்க்கவும் இல்லை. காரணம், சூழ்நிலை எதுவும் சாதகமா இல்லாத நிலையில் எதுவும் பண்ண முடியாது. தேவையில்லாமல் எதிர்த்தால் சசிகலா, தினகரன், பன்னீர் நிலைதான் தனக்குன்னு சொல்லி சைலண்டா இருந்துட்டார். அதே நேரத்துல சசிகலா, தினகரனை எல்லாம் இவர் திட்டி பேசுறதில்ல, விமர்சிக்கிறது இல்லைன்னு எடப்பாடியாருக்கு இவர் மேல கடும் கோபம். அதனால் கொங்கு மண்டலத்தின் முக்கிய நிர்வாகிகளான வேலுமணி, தங்கமணி, கருப்பண்ணன் உள்ளிட்டோரை அழைச்சு கட்சி சம்பந்தமா ஆலோசனை பண்றப்ப செங்கோட்டையனை கண்டுக்காம விட்டு விடுவார். மேலும் தன் நெருங்கிய சொந்தமான மாஜி அமைச்சர் கருப்பண்ணன் அடிக்கடி செங்கோட்டையனோடு உரசல் அரசியல் பண்றதையும் அவருக்கு இம்சை கொடுக்கறதையும் எடப்பாடியார் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் கை கட்டி ரசிக்கிறார். இதெல்லாம் செங்கோட்டையனுக்குள்ள கடும் கோபமா போயிட்டு இருந்த நிலையில சமீபத்துல நாடாளுமன்ற தேர்தலில் கொங்கு பெல்ட்ல வேட்பாளர்களை நியமிக்கிறதுலயும் செங்கோட்டையனை கலந்துக்கல எடப்பாடியார். அட்லீஸ்ட் அவரது கட்டுப்பாட்டிலும் வர திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளரை நியமிக்கிறதுலையாவது ஆலோசிச்சிருக்கலாம். ஆனால் எடப்பாடியார் கண்டுக்கல. விளைவு, திருப்பூர் தொகுதியில் பிரச்சாரத்தில் மட்டும் முகம் காட்டின செங்கோட்டையனோ செலவு விஷயங்களில் அநியாயத்துக்கு அடக்கி வாசிச்சார். இத்தனைக்கும் மாவட்ட செயலாளர்கள், மாஜி அமைச்சர்கள் தங்கள் தொகுதியில் செலவுகளை கவனிச்சுக்கங்கன்னு எடப்பாடியார் சொல்லி இருந்தும் செங்கோட்டையன் அதை ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல. வாக்குப்பதிவுக்கு பிறகு எடப்பாடியாருக்கு இது ஒரு புகாரா போக செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் அழைச்சு அவர் கடுமையா திட்டிட்டார். ஓ, என்ன மறைமுகமா கண்டிக்கிற அளவுக்கு சூழல் போயிடுச்சா? இந்த கொங்கு மண்டலத்துல எத்தனை மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் எனக்கு ஆதரவுன்னு காமிக்கவான்னு செங்கோட்டையன் அப்பவே உருமினார். இதுக்கு பிறகுதான் அவர் பாஜகவுக்கு தாவ போறதுன்னு ஒரு தகவல் வலுப்பெற்று பரவிட்டு இருக்கு. இதை மறுத்து பேட்டி கொடுத்தப்போ ஒரு வார்த்தை கூட எடப்பாடியாரின் பெயரை அவர் சொல்லல. இதன் மூலமா ரெண்டு பேருக்கும் இடையிலான யுத்தம் வெளிப்படையா புரியுது. இதுக்கு பதிலடியா இதுவரைக்கும் எடப்பாடியார் சைட்ல இருந்து அவரை சமாதானத்துக்கு அழைக்கல. போனா போகட்டும்னு நினைக்கிறார் போல. செங்கோட்டையன் கண்டிப்பா அதிமுக விட்டு விலகுவார்னு எங்களால சொல்ல முடியாது. ஆனால் ஜூன் நான்கில் ரிசல்ட் வெளியான பின் எடப்பாடியாருக்கு உருவாக இருக்கும் உட்கட்சி நெருக்கடியில் செங்கோட்டையனின் கை பெருசா இருக்கும் என்று முடித்தனர். செங்கோட்டையனின் இந்த விவகாரம் பற்றி செய்தியாளர்கள் கேட்டபோது, நான் கட்சி மாறுவதாக வந்த செய்தி வதந்தின்னு நான் ஏற்கனவே தெளிவா மறுத்து சொல்லிட்டேன். நாற்பத்தஞ்சு வருஷமா அரசியல்ல நேர்மையா பயணம் பண்ணிட்டு இருக்கேன். என் கோபி மக்கள் என்னை மீண்டும் மீண்டும் எம்எல்ஏ ஆக்குறத இதுக்கான சாட்சி. எங்கள் கழகத்தின் தூணாகவும் பல கோடி தொண்டர்களின் மனதில் ஒரு களப்பணியாளனாகவும் வாழ்வதை மகிழ்ச்சி என்று முடித்துள்ளார். இல்லை என்பார், ஆனால் உண்டு. அதுதானே அரசியல்.